மானத்தோடு வாழ்வோம். சென்னை திருவல்லிக்கேணி திலகர் கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று காங்கிரஸ் அக்ராசனர் ஸ்ரீ கே காமராஜ் அவர்கள் ஆற்றிய வீர உரை.
மகாத்மா காந்தியடிகள் நமக்கு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக உபதேசம் செய்திருக்கிறார். சிதறி கிடந்த ஒரு நாட்டை நம்மை எல்லாம் ஒரே தேசிய இனம் என்ற உணர்ச்சியை உண்டாக்கினார். சுதந்திரம் அடைவதற்கு நம்மை தகுதியாக்கினார். சுதந்திரமாக வாழவும் தகுதியாக்கி தந்திருக்கின்றார். அவர் சுதந்திர போராட்டம் நடத்திய காலத்தில் தெளிவாக தீர்க்க திருஷ்டியுடன் சொல்லிக்கொண்டே வந்தார். இந்த நாடு சுயதேவை, நமக்கு வேண்டிய நாமே பூர்த்தி பண்ணிக் கொள்ள வேண்டும். பிரத்தியாக எதிர்பாராதீர்கள், பிரத்தியாக எதிர்பார்த்தால் அது சுதந்திரம் அல்ல என்று நமக்கு சொல்லிக்கொண்டே வந்தார். நாம் கேட்கல. அதை சரியா கேட்டிருந்தோம்னா இன்னும் மரியாதை ரொம்ப வந்திருக்கும். போனெல்லாம் போட்டு இனிமே அது ஒழுங்கா நடக்கணுமா இல்லையா? முக்கியமா சாப்பாட்டுக்கு இன்னொரு நாட்டை பாக்குறதா என்ன? நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணணும், இல்லையா பட்டினியா இருப்போம். அப்படிதான் முடிவு பண்ணணும். சர்க்காரும் என்ன முடிவு பண்ணணும்னு சொன்னா, இனிமேல் இறக்குமதி கிடையாது உணவு. இல்லைன்னா யோசனை, அமெரிக்காவில இருந்து வருமா, ஆஸ்திரேலியா இருந்து வருமா, அவன் கொடுப்பானா இவன் கொடுப்பானா, அவன் கொடுப்பானா கொடுக்க கொடுக்க மாட்டானா நமக்கு தெரியாது. ஆனதனால் நமக்கு வேண்டிய உணவு தானியங்களை முதலாவதாக நாம் உற்பத்தி இங்கே செய்து கொள்ள வேண்டும். அது மகாத்மா காந்தியினுடைய அருள் வாக்கு நாம் நிறைவேற்ற வேண்டும். அடுத்தபடியாக இந்த நாட்டில் மத ஜாதி என வேற்றுமை இல்லாத ஒரு அரசியல் அமைப்பாக இந்த நாடு இருக்க வேண்டும். நம்ம நாட்டில் முஸ்லீம்கள் இருக்காங்க, நமக்கு தெரியல பாவம். இங்க எல்லாம் முஸ்லீம்களே கிடையாது நினைச்சுக்கிட்டு இருக்கான். அஞ்சு கோடி பேர் இருக்காங்க, ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை. உலகத்துல மூணாவது முஸ்லீம்கள் நிறைந்த நாடு. பாகிஸ்தானுக்கு அடுத்த நாடு நம்ம நாடு தான். இவ்வளவு முஸ்லீம்கள் இருக்காங்க உலகத்துல தெரியாது, எல்லாம் போட்டாங்க குத்துல இல்ல போட்டு நினைக்கிறேன். இந்த நாட்டினுடைய நன்மை என்பதும் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்பதும் இந்த நாட்டில் உள்ள அஞ்சு கோடி முஸ்லீம் மக்களுடைய பாதுகாப்பு என்பது அவ தெரிஞ்சுக்கிடாம இருக்கான்.
தெரியாம யார் இருக்கா நினைக்கிறீங்க? அந்த நாட்டில் இருக்க அப்பாவி ஜனங்கள், அந்த நாட்டில் இருக்க அரசியல்வாதிகள் இருக்காங்க, அதாவது தெரியும். அரசியல்வாதிகள் தெரிந்தாலும் தெரியாத பேர் நடிப்பார்கள் அவர்கள், அவ்வளவுதான். சாதாரண ஜனங்களுக்கு புரியல. அதனால் தான் நாம் மத சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று எந்த ஜாதி என சார்பும் இந்த நாடு இருக்கக்கூடாது என்பது நம்முடைய முடிவான தீர்ப்பான தீர்க்கமான முடிவு. இன்றல்ல, நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால உலகத்தில் முஸ்லீம்களுடைய புனித ஸ்தலங்களுக்கு ஆபத்து வந்த காலத்தில் உலகத்தில் எல்லா நாட்டுக்கும் கைவிட்டோம். ஒருத்தர் இல்லை, கூட யாரும் இல்லை, பிரிட்டன் இல்லை, பிரான்ஸ் இல்லை, யாரும் இல்லை. அங்கு யார் இருந்தது? மகாத்மா காந்தி தான் துணையா இருந்தார். இந்த கிலாபத் இயக்கம் ஒண்ணு நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். பத்தொன்பதாவது வருஷம் இருபதாவது வருஷத்தில் அங்கு தன்னந்தனியா இருந்தாங்க. உலகத்தில் எங்க போனாலும் ஆதரவு இல்லை அவருக்கு. மகாத்மா காந்தி தான் ஆதரவு. முதல் முதல் அவர் இந்த நாட்டில ஒத்துழையாமை இயக்கத்தை எதுக்காக ஆரம்பிச்சாரு? சுதந்திரத்துக்காக அல்ல, காங்கிரஸ் சார்பாக அல்ல, முஸ்லீம்கள் சார்பாகவே ஆரம்பிச்சார். எங்க நாட்டிலே உள்ள முஸ்லீம்கள் எங்களுடைய சகோதரர்கள் அவருடைய மத உணர்ச்சியை புண்படுத்தி விட்டீர்கள். நீங்கள் அவருடைய மத உணர்ச்சிக்கு புண்படுவதானால் என்னால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்று சொல்லி நம்மையும் அழைத்தார். முஸ்லீம் சகோதரர்கள் அவருடைய உணர்ச்சியை புண்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய காலத்தில் இந்துக்களாகிய நாமும் கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து துணையாக இருக்க வேண்டும் என்று நம்மையும் அழைத்தார். துணையாக இருந்திருக்கிறது. இந்த இது மத சார்பற்ற பேசிட்டு பேச நினைக்க வேண்டாம். சில பேர் புரியாம பேசுறாங்க, இன்னைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கோம். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேயே மகாத்மா காந்தி ஒழுங்காக ஆசீர்வாதம் போட்டிருக்கார். அந்த ஆசீர்வாதம் ஒழுங்கா இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை போட்டுதான் நடத்தணும். நம்மை போல இங்க அங்கேயும் யானாக இருந்து ஐந்தாண்டுக்கு ஒரு தேர்தல் வந்திருந்து மக்கள் விருப்பப்படி அரசாங்கம் நடந்தா இந்த தொல்லை இருக்கு நினைக்கிறீங்களா? தொல்லை இருக்காது, தேர்தலே கிடையாது, சர்வாதிகாரம், வாக்கெடுப்பு கிடையாது. தேர்தலும் வாக்கெடுப்பும் இல்லாத ஒரு தேசத்துக்காக நம்மளை பார்த்து வாக்கெடுப்புன்னு சொல்றான்.
அவதான் சொல்றாங்களே, அவ சொல்லி தெரியட்டும். இந்த ஐக்கிய நாட்டு சபையில் இருக்காங்க அங்கத்திலே உறுப்பினர்கள் அவனுக்கு புரியலையா? யாரா ஒருத்தர் வந்து கேட்கிறாங்க, என்னையா வாக்கெடுப்பு பேசுற, ரெபராண்டம் பேசுற, பிலிப்சைட்டை பற்றி பேசுறியே, உங்க ஊர்ல என்ன நடந்தது கேட்டானா ஒருத்தர் கேட்க மாட்டேங்க. ஏன் கேட்கல? இது அப்படியே கேட்கணும். என்ன கேட்டுக்கணுமா இல்லையா? ஒரு வார்த்தை. இங்க ஜனநாயகம் இருக்கு, அங்க ஜனநாயகம் இல்லை. எங்களுக்கு எதிர்ச்சியா நடந்து சொல்றியா? அவ வரைக்கும் போய் சொல்றியா என்ன? பாகிஸ்தான் எங்க வரைக்கும் வரவா, நாங்க அவங்க வரைக்கும் போவா சொல்லு. அதுதானே முடிவு வேண்டும். அதுவும் ஜனநாயகத்து மேலே விருப்பமுள்ளவர்கள் அமெரிக்கர்கள் அப்படித்தானே? ஜனநாயகத்தையே காப்பாற்றுறவங்க, ஜனநாயகத்தில் பிறந்தவங்க, அவருடைய பேர் பிரிட்டன் அப்படித்தானே? ரெண்டு பேரும் என்ன சொல்லணும் சொல்லுங்க. இந்தியாவில ஜனநாயகம் இருக்கு, அதை அழிக்க பாக்குறீங்க. ஜனநாயகம் அழிஞ்சு போச்சுன்னா ஆசியாவிலே ஜனநாயகம் இல்லாம போருமே. ஜனநாயகத்தை அழிக்கிறதுக்கு சீனாக்காரன் காத்துக்கிட்டு இருக்கான். பல பேர் உட்கார்ந்துக்கிட்டு எங்கெல்லாம் ஜனநாயகம் இருக்கோ அங்கெல்லாம் களத்துக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். அவனோட கூட்டி சேர்ந்து பாகிஸ்தான் ஒன்னா போய் ஜனநாயகத்தை அழிச்சுட்டு அப்புறம் ஆசியாவில ஜனநாயகம் இருக்குமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். பாகிஸ்தான் பிரச்சனை பிரச்சனை இல்லையே, இந்த நீங்க உண்டாக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்? வாக்கெடுப்பு பிரச்சனை முடிஞ்சு ரொம்ப நாள் ஆகி போச்சுன்னு நேரு ஏதோ உறுதிமொழி கொடுத்தா கொடுத்தாரு இல்லைன்னு சொல்லியே என்ன சொன்னார் அவரு? இப்ப நடந்த மாதிரி அப்போ நடத்தாங்க. நாற்பத்தி ஏழாவது வருஷத்திலையும் இப்ப எப்படி ஊடுருவி வந்து அப்புறம் போராக மாறி நம்ம மேல படையெடுத்து வந்தார்களோ அதை போல நாற்பத்தி ஏழாவது வருஷத்தை ஒரு நாடகத்தை நடத்துனாங்க. அப்பயும் நம்முடைய துருப்புகள் அங்கே போய் அவரை விலக்கி அடிச்சது. இப்ப போல சமாதானம் ஏற்பட்டது. சீஸ்பயர் சொல்றோம் இல்லையா, சமாதானம்னு அப்போ நடந்திருக்குது. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் நடந்து மறந்து போயிட்டோம். அப்போ ஒரு சீஸ்பயர் நடந்தது. அப்ப என்ன சொன்னோம்? நம்ம தேசத்துல ஜனங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம் சொன்னோம். ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் என்ன பண்ணுன்னு சொன்னோம்? பாகிஸ்தான் ஆக்கிரமிச்சு வந்த சீஸ்பயர்ல படைகள் இருக்கு இல்லையா, அதான் வெளியே போகணும்னு ஒத்துக்கொண்டோம். ஐக்கிய நாடு சபையில் தீர்ப்பு அதுதான். காஷ்மீரை விட்டு பாகிஸ்தான் துருப்புகள் போகணும். போனதுக்கு பின்னால உள்நாட்டுல அமைதிகள் ஏற்பட்டதுக்கு பின்னால வாக்கெடுப்புன்னு பேசணும். அது போகவே இல்லைன்னு அதெல்லாம் கேட்கணும்னு, நீ ஏன் போகல அப்படி கேட்டாலும் கேட்டாங்களான்னு.
அவனையும் அந்த உட்கார வச்சுவிட்டு நீ வாக்கெடுப்பு வாக்கெடுப்பு எட்டு நாளைக்கு நாங்க பொறுத்திருக்கு சொல்லுங்க. அந்த நாட்டு மக்கள் பிழைக்கணுமா இல்லையா? காஷ்மீர் மக்கள் இல்லையா என்ன ஆகும்? இங்கிட்டு போறோமா அங்கிட்டு போறோமோ தெரியாது. நாமும் ஒண்ணும் பண்ணாம அவனும் உள்ள இருந்து ஒண்ணும் பண்ணாம அந்த மக்கள் வாழ்க்கை வாழணுமா இல்லையா? அவளுக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய வசதி பண்ணி கொடுக்கிறதா இல்லையா? வாக்கெடுப்பு இல்லாம பேசாம உட்கார்ந்துகிட்டு இருந்தோம்னா பண்ணிருக்க முடியும். வாபஸ் வாங்க நாமும் பொறுத்து பார்த்தோம். ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் பொறுத்து பார்த்தோம், ஒண்ணும் முடியல. இனிமே வாக்கெடுப்பை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு மக்கள் வாக்கெடுப்பு அந்த நடத்தும். தேர்தல் வச்சோம். மூணு தேர்தல் நடந்திருக்கு. தேர்தல் நடத்த அரசாங்கம் அங்க இருக்கு. இது எங்க வாக்கெடுப்பு பிரச்சனை நான் கேட்கிறேன். காஷ்மீர்ல இதுவே வாக்கெடுப்பு பிரச்சனை இல்லவே இல்லை. யார் சொன்னாலும் இல்லை. அது தெளிவாக திடமாக உறுதியாக ஐக்கிய நாட்டு சபையை உணரணும். உலகத்தில் மற்ற நாட்டுக்காரங்க உணரணும். ஆக்கிரமித்தார்கள். இப்பொழுது ரொம்ப சாமர்த்தியமா பண்ணியிருக்காங்க. சரியான திட்டம். சீனாக்காரன் எல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி எல்லாம் தொந்தரவு கொடுக்கிறது திட்டத்தை போட்டாங்க. நாலாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் ஊடுருவிகள் ஆயிரத்தோடு சும்மா இல்லை. அங்கே போய் ஊர்ல சேர்ந்து கலகத்தை உண்டாக்குறது, அப்புறம் பாகிஸ்தான் பட உள்ள வர்றது, காஷ்மீரத்தை எடுத்துக்கிறது, அதோட நிச்சயம் இல்லை. அப்புறம் இந்தியா மேல அப்படி திரும்புறது, டில்லியை ரோட் அப்படியெல்லாம் திட்டம் போட்டு எல்லாம் வந்தாங்க. வந்தாங்க, அதை நடக்கல. அவ்வளவுதான். இப்ப ஏதோ நல்லா கிடைச்சது இருக்கட்டும், அது போட்டு போட்டு பழைய நிலைமை நாம் இல்லை. அவ தெரியல பாவம். நம்ம ஊர்ல கூட நம்ம பேர் தெரியாது. நம்ம என்ன உலகம் இருக்கோம்னு தெரியாதனால டக்கு புக்கு தடுமாறுறாங்க. என்ன சீனாக்காரன் படையெடுத்தானா இல்லையா? மூணு வருஷத்துக்கு முன்னால அவன் படையெடுத்த உடனே நாம உணர்ந்தோம். நம்முடைய பெருந்தலைவர் நேரு பெருமகனார் இருந்தார். அப்ப அவருடைய தீர்க்க திருஷ்டி தான் காரணம் இன்னைக்கு பலமா இருக்கிறது. மறக்காத யாரோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான், நம்பாதங்க. அவர் தீர்க்க திருஷ்டியுடன் பலத்தை போட்டார். இனிமே இந்த ஆயுதம் செய்வது நம்ம நாட்டுல இனிமே கிடையாது. படையை பெருக்கிக் கொள்ளணும். நம்ம நாட்டிலேயே ஆகாய விமானங்கள், வெடிகுண்டுகள், தாங்க எல்லாம் அந்த ஊர்ல பண்றோம். இப்ப அவர் போட்ட அஸ்திவாரம் அது, யாரோ போட்ட நினைக்காங்க. இன்னைக்கு நம்ம போறோம், அது அவர் போட்டார். அவர் சொன்னா யார் இந்த ஊர்ல வர்றீங்களோ வாங்க, செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க, எந்த தேசத்துக்காரனாக இருந்தாலும் சரி வாங்க, கூட்டு பொறுப்படுத்துங்க, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுங்க, நாங்க வாங்கிக்கிறோம் சொன்னார். முதல்ல மேற்கு நாடு இப்படி அப்படி பார்த்தாங்க, கொடுக்கல. ரஷ்யா தரேன்னு சொன்னா கொடுத்த உடனே நாங்களும் தர்றோம். நமக்கு கப்பல் வேணும், சப்மரீன் வேணும். ஏ பிரிட்டன் தரோம் சொன்னாங்க, கொடுப்பாங்க, காத்துக்கிட்டு இருந்தோம், கொடுக்கல. சரி ரஷ்யா கொடுக்க வேணாம் வான்னு சொன்னோம். இப்ப நானும் வர்றேங்கிறேன். அப்படித்தானே? யார் வேணா வரட்டும், நமக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. யாராவது நமக்கு டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கொடுத்து நம்ம ஊர்ல எல்லாம் போகணும், போர்க்கருவி அத்தனையும் போருக்கு வேண்டிய அத்தனையும் நம்ம ஊர்ல செய்தாங்க. சரி செய்தாகணும், அதுக்கு பணம் வேணும். என்ன பண்றது? திட்டம் போடுறதா இல்லையா? இருபதாயிரம் கோடிக்குன்னு அது திருப்புகளை கொஞ்சம் இதுவே அப்படித்தான் பண்ணணும். எப்ப பண்ணுவாங்க சர்க்கார்ல? நீங்க சொல்ற சர்க்காருக்கு பயப்படாதீங்க, நாங்க பட்டினி இருந்தாலும் எங்களுக்கு நல்ல சட்டை இல்லாட்டும், எங்களுக்கு போற கார் இல்லாட்டா கூட, பஸ் இல்லாட்டா கூட, கொஞ்சம் மின்சார விளக்கு ஒளி இல்லாட்டா கூட அதை பண்ணுங்க, நாங்க காத்திருக்கோம்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி சொன்னா சர்க்காருக்கு தைரியம் வரும். ஆனா நாம் என்ன பண்ணணும்? இந்த பணத்தை எல்லாம் திரட்டி கொஞ்சம் அங்க பண்ணணும். அப்படி பண்ணா சொந்த காலில் நிற்போம். அப்ப மரியாதை உயரும். அப்புறம் ஐக்கிய நாட்டு சபையில உலகத்துல இந்திய சபையில கூட உயரும் இல்லையா? தசரதனை கூப்பிடலையா அந்த சபைக்கு? பழைய கூப்பிட்டுட்டாங்கன்னு மகா வலிமை உள்ள சக்கரவர்த்தியா இருந்தா கூப்பிடுறாங்க. இந்த இருந்து பார்த்து பயப்படுறான், இந்த லோகத்துல கூப்பிடுறாங்க. பழைய காலத்து வரலாறு அது, புராண காலத்து வரலாறு அது. பழமை ஆகலாம். இப்போ அது உண்மைன்னு இங்க பலம் இருந்தா எல்லாரும் கூப்பிடுவான். பலம் இல்லை நான் பக்கத்துல வருவானா? வரமாட்டான். அதனால நான் சொந்தமாக பலத்தை திரட்டிக் கொள்ள வேண்டும் என்று சைனாவுடைய ஆக்கிரமிப்புக்கு பின்னால நம்முடைய மதிப்புக்குரிய மாபெரும் தலைவர் நேருஜி அவர்கள் இந்த நாடு என்றும் நன்றியை மறந்ததே கிடையாது. அத்தகைய வசதிகளாம் இருந்ததினால் தைரியமாக போராடும் நம்முடைய படை வீரர்கள் எவ்வளவு துணிவோடு தைரியமாக போராடினார்கள் என்று நினைத்தாலே நான் ஒரு பக்கம் மகிழ்ச்சி. ஓடி ஓடுறோம், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு நான்லாம் உயர்ந்து இருக்கேன், முன்ன விட அதிகமா உயர்ந்திருக்கேன். காரணம் அதை பார்த்து அவர் கை இழந்து கால் இழந்து உடல் இழந்து போனாலும் உறுதியை தளராமல் ஆர்வத்துடன் முன்னோக்கி போய் கொண்டே இருக்கின்றார். பின்னால பார்க்கறதில்லை, திரும்பி பார்க்கிற பழக்கத்தை விட்டாங்க, முன்னால் போய் கொண்டிருந்தார்.
பாகிஸ்தான் இடத்துல ஏராளமா நவீன கருவிகள் அமெரிக்கா கொடுத்தது, அவன் கொடுத்தது, இவன் கொடுத்தது, இவன் கொடுத்ததெல்லாம் அங்க இருக்கு. பாகிஸ்தான் என்ன நினைச்சாங்க, இதை வச்சு போய் நம்ம விரட்டி அடிச்சுக்கலாம் நினைச்சாங்க. நாம என்ன நினைச்சோம், நம்மகிட்ட அந்த கருவி இல்லைன்னா கூட மண்டையில முட்டு வச்சுக்கோங்களேன், நாம மண்டையா வச்சு உடப்போம், அவனை விடுறது இல்லை என்று பலமாக நாம் உறுதியாக இருந்து நாம் போர் வீரர்கள் சண்டை செய்தார்கள். போர் வீரர்களுக்கு பின்னால் இருந்தவர்கள் எவ்வளவு துணிவாக இருந்தார்கள். பஞ்சாபிகள் ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப துணிவானவங்க, வீரர்கள். அந்த காட்சியை நாம் பார்த்தால் பழைய காலத்துல புராணத்திலாம் சொல்றான், பாரத போர்ல படைகள் போகும்போது வழிநடக உற்சாகமாக வரவேற்றதும் பெரிய வரவேற்பு என்பதெல்லாம் பற்றி சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் நாம் வர்றேன்னு நினைச்சோம், உண்மையாவே எழுதி வச்சுக்காங்க. இப்ப பார்த்தா உண்மைதான் அதெல்லாம். அப்படி நடந்தே நம்ம அங்க இருக்கிட்டு இப்ப நடந்திருக்கு. ஒரு மைலுக்கு ஒரு கேண்டீன் இருக்கும், இலவசமா நான் போர் வீரர்கள் போற இடங்கள்ல அந்தந்த கிராமத்தை சேர்ந்தவங்க குழந்தைகள், ஆண்கள், பெண்கள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து வந்து நின்று அவர்களுக்கு வேண்டியவையெல்லாம் கொடுத்து அனுப்பி கொண்டே இருந்தார்கள் கடைசி வரை. அதோடு மட்டுமல்ல, பாகிஸ்தானிகள் பாராசூட்ல இருந்து கீழே இறக்கிட்டே இருந்தான். அவளை பிடிக்கணுமா இல்லையா? அவளை பிடிக்கிறதுக்கு நம்ம போலீஸ் படையும் படை வீரர்களும் போனா சண்டை போடுறதுக்கு அங்க ஆள் வேணுமா இல்லையா? அந்தந்த கிராம ஜனங்களே பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. ரொம்ப தைரியமானவங்க. சொல்லிட்டாங்க, யாரும் போலீஸ் கேஸ் எங்களுக்கு வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம் உங்களுக்கு. இந்த ஊடுருவில பாராசூட்ல இருந்து வந்தவங்கள நாங்க என்ன லோகத்துக்கு அனுப்பிடுவோம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதுங்க. அநேகமான கிராமங்கள்ல எக்ஸ் சர்வீஸ் மேன் இல்லாதவங்களே கிடையாது போங்களேன், எல்லாம் பட்டாளத்துக்கு போட்டு வச்சுக்கோங்க, அவங்க ஒன்றும் பயம் இல்லை. வீரத்தோடு அவர்கள் திரட்டி பிடித்து கொடுத்தார்கள். அதோடு மட்டும் இல்லை, கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் தாங்கள் பயிர்களை அழித்தார்கள். நல்லா என் உயரத்துக்கு மேல இருக்கு சோளத்தட்டைகள், கரும்பு, கம்பு போன்ற பயிர்கள் ஏராளம் வளர்ந்திருந்தது. அங்கிருந்து பாராசூட்ல இருந்து வந்து அங்க உள்ள உட்கார்ந்து ராத்திரி தெரிகிறது இல்லை, கண்டுபிடிக்க சிரமமா இருந்தது. என்ன பண்ணாங்க குடியானவங்க விவசாயிங்க, யாரும் சொல்லல, அவன் பாட்டுல அறுக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த வேலை ஒளியிற அறுத்தறி. நான் ஒருத்தனை கேட்டேன், இந்த பயிரெல்லாம் அழிக்கிறீங்களே என்னத்துன்னு. அழிக்காம என்ன பண்றது, பின்னால் இருந்து சண்டை போடலாம்னு நினைக்கிறான். நம்முடைய வீரர்கள் முன்னால் சண்டை போட்டு கொண்டு இருக்காங்களே, அவங்களுக்கு நாங்க உதவி செய்ய வேண்டாமா? அவருடைய கவனம் இங்க வரணுமா? நாங்களே ஒழிச்சு போடுவோம். அவங்க ஒய்ய விட்டா தானே, ஒய்ய கிடந்தா தானே, பயிரெல்லாம் அழிச்சிட்டாங்க.
அது மாதிரி ஒவ்வொருவரும் விவசாயிகள், குடியானவர்கள், குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள் அவர்கள் ஆர்வத்தோடு போலீஸ்காரங்களுக்கும் பறவைகளுக்கும் வேலை வைக்கக்கூடாது, அவ பின்னால்தான் போகணும், சண்டை இங்க வரக்கூடாது என்று தைரியமாக இருந்தார்கள். நான் போயிருந்த இன்றைக்கு முன்னால ராத்திரிக்கு ஒரு பத்து இருபது தடவை குண்டு போட்டிருக்கோம். அவசரத்துல பல இடங்கள்ல குண்டு போட்டிருந்தோம். நாங்க போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால குண்டும் போட்டிருந்தோம். நம்முடைய படை வீரரை சேர்ந்தவர்கள் ரெண்டு விமானத்தை ஏரோப்ளைனா அடிச்சு சுட்டு கீழே தள்ளிட்டான். உள்ள போகும்போது குண்டு விழுந்த ஊர் மாதிரியாவது விமானம் சுட்டு கீழே விட்டப்பட்ட ஊர்கள் மாதிரியா தெரியல. ஒரு பரபரப்பு ஒண்ணும் காணும். குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு அவ பாட்டுல போய்கிட்டு இருக்காங்க, கடைகள் வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு, வண்டி வேலை செய்ய பண்ணிக்கிட்டு இருக்கான், பஸ் போறவன் போய்கிட்டு இருக்கான், வேலை அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு விதமான பதட்டமும் இல்லாம நிதானமாக எவ்வளவு உறுதியாக இருந்தார்கள். ஒரு இடத்துல ஒரு அதற்கு முன்னால் விழுந்த குண்டு பட்டு விழுந்த ஒரு வீடு, பாதி கட்டடம் போயிடுச்சு, பாதி இருக்கு. அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்க தங்களுடைய சாமான எல்லாம் வெளியே போட்டு கட்டில படுத்திருக்காங்க. எவ்வளவு தைரியமா சந்தோஷமா இருந்தாங்க, எவ்வளவு வீரத்தோடு இருந்தாங்க. அவ்வளவு திடமாக இருந்ததுனால்தான் நம்முடைய படை வீரர்கள் முன்னால் முன்னால் போக முடிஞ்சது. அதனால அந்த உறுதி நமக்கு வந்தாச்சு, முடிஞ்சு சமாதானத்தில் இருக்கிறது பேரு. அப்படிதான் சீஸ் பயர் நடக்குது. அவன் பாகிஸ்தான் சும்மா இருக்கிற மாதிரி இல்லையேன்னு சொல்ல விடாம கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சண்டை போதான் நல்லது போல இருக்கேன்னு தொழில் தீரும் போல் இருக்கு. உட்கார்ந்துக்கிட்டே தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கான். எவ்வளவு நாள் தொந்தரவு பண்ணுவாலும் அவனுக்கு தெரியாது. ஆனா அவங்க தொந்தரவை நிறுத்தணும். எப்படி நிறுத்த முடியும்? ஐக்கிய நாட்டு சபையெல்லாம் கொஞ்சம் தைரியமா முடிவு பண்ணா பண்ணிடலாம். பஞ்சாயத்து சபை என்ன? பஞ்சாயத்து நம்ம கிராம பஞ்சாயத்து மாட்டு மாதிரி போடக்கூடாது. கிராமத்துல எப்படி பஞ்சாயத்து பண்ணுவாங்க? ஒருத்தன் போக்கிரியா இருந்தா அவன் பயந்துக்கிடுவான். ஏப்பா பஞ்சாயத்து இப்படி பண்றேன்னா அவன் வைவாயா சொல்றாங்களா இல்லையா? அப்படியா இருக்கிறது இது? ஐக்கிய நாட்டு சபையில பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய தேசம் சேர்ந்தவங்க இருக்காங்க. என்ன அவங்க வந்து தைரியமா சொல்றான் பாருங்க, என்ன அல்டிமேட்டம் கொடுக்குறான், எச்சரிக்கை பண்ணுவேங்கிறான். மூணு மாசத்துக்குள்ள தீர்ப்பு கொடுத்தாட்டா இதை விட்டு போய்வே சொல்றாங்களே, என்ன அர்த்தம்? அது எச்சரிக்கை தான். என்ன மிரட்டலாம்? என்ன மிரட்டுக்கு ஒரு ஞானமா என்ன? அது மாதிரி போக்குல பூட்டா அப்புறம் ஐக்கிய நாட்டு சபைக்கு மரியாதை பூருமே என்ன? அந்த மரியாதை காப்பாற்றிக்க வேண்டாம்.
நியாயம் நடக்கணும். அப்பதான் இது எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கும். போய் சொன்னா நியாயம் நடக்கு என்று சொல்லணும். யார் தப்புன்னா நான் தப்பு, நீங்கள் தப்புன்னு சொல்லிட்டு போயிருந்தேன். நான் தப்பு பண்ணி தப்பு சொல்லியிருந்தாங்கன்னா நான் தப்பு திருத்திக்கலாம். தப்பு யார் பண்ணாலும் நடுநிலைமை இருந்து நியாயம் வழங்க வேண்டாமா? அந்த உறுதி வரணும். இல்லைன்னா என்ன ஆகும்? ஐக்கிய நாட்டு சபை மேல நமக்கெல்லாம் ரொம்ப மரியாதை. அந்த சபை நன்னா இருக்கணும், பலமா இருக்கணும். உலகத்தில் வரக்கூடிய குழப்பங்களையும் துன்பங்களையும் தடுத்து நிறுத்தி உலகத்தில் அமைதி உண்டாக்கக்கூடிய சாதனமாக இருக்கணும்னு நாமெல்லாம் ஆசைப்படுறோம். அதற்காக நாம் அதோட ஒத்துழைக்க வேண்டிய அவசியம். அத்தகைய நல்ல நிலைமை உண்டாக வேண்டும் என்று ஆசைப்படுறோம். அதனால் இருக்க வேண்டிய ஒரு சபை சரியாக உலகத்து சமாதானத்தை நிறுத்தும். இல்லைன்னா என்ன ஆகும்? பழைய லீக் ஆஃப் நேஷன் கதை தெரியுமா உங்களுக்கு? ஒரே போராட்டத்துல அது பலகீனமா போச்சு. காரணம் என்ன? ஹிட்லருக்கு முசோலினிக்கு பயந்து பலகீனமா போச்சு. அப்ப மிரட்டினா முசோலினி பக்கம் ஒரு மிரட்டினா, ஹிட்லர் ஒரு பக்கம் மிரட்டினான். கொஞ்ச நேரம் ஹிட்லர் கூட சேர்ந்து தாசா பண்றது, இன்னொரு பக்கம் முசோலினி கூட சேர்றது, இப்படி சேர்ந்து பங்கு போட்டு கொடுத்தான். சரி, அபிஷேகம் வேணுமா எடுத்துக்கோ, ஆசியா வேணுமா எடுத்துக்கோ, செக்கோஸ்லோவாக்கியா வேணுமா எடுத்துக்கோ. அது மாதிரி நீ உட்கார்ந்துட்டு காஷ்மீர் வேணுமா எடுத்துக்கோன்னு சொன்னா எங்க இருக்கு? அப்படிதான் பஞ்சாயத்து நீக்க பேச கதையா இது? அதை மறந்துருங்க, அந்த அத்தியாயம் முடிஞ்சு போச்சு. இது புது கதை. இது என்ன ஆகப்புறம்? அயூப்கான் ஒரு பக்கம், நாகேந்திரன் ஒரு பக்கம், ஹிட்லர் முசோலினி மாதிரி வச்சுக்கோங்களேன், மிரட்டுவாங்க, ரெண்டு பேரும் இருக்கோம் விடமாட்டோம். அப்படின்னா என்ன ஆகும்? எந்த மகா யுத்தத்துக்கு முன்னால ஐரோப்பா என்ன நிலைமை இருந்துச்சு அதே நிலைமை இன்னைக்கு ஆசியா இருக்கு. ஹிட்லர் முசோலினி மிரட்டினா, ஐரோப்பா நாசையத்திலிருந்து மிரட்டுறான். இந்த சர்வாதிகாரிகள் எல்லாம் சேர்ந்து மிரட்டி ஆசியாவை தங்களுடைய ஆதிக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புறாங்க. இந்த வருஷம் ஐக்கிய நாட்டு சபைக்கு இருக்காங்க. அது இல்லைன்னு சொன்னா அவருடைய எதேச்சதிகாரத்தை போர் மனப்பான்மையை தடுத்து நிறுத்தும் சொன்னா இந்தியாவுக்கு உதவி செய்தே ஆகணும், வேற வழி இல்லை. ஜனநாயகத்துக்காக செக்குலர் மதசார்பற்ற ஒரு நாடாக இருந்து ஒன்றாக சேர்ந்து கூடி வாழக்கூடிய ஒரு மனப்பான்மையை வளர்க்க வேண்டிய ஒரு நாடாக இந்தியா இருக்கு. உலகத்தை எல்லாரும் கூடித்தான் வாழணும், சண்டை போட்டு வாழக்கூடாது. சண்டை போட்டா வாழ்வாங்க. அதை எடுத்துக்காட்டா நாம இருக்கும். எந்த ஜாதி, எந்த மதம், எந்த சேர்ந்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் ஒரு உரிமை இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் மனதில் வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் அமைப்பை அமைத்திருக்கிறோம். அந்த தேசம் ஒன்றாக வாழ்ந்தால் உலகத்தை எல்லாரும் கூடி வாழ்வதற்கு வழிகாட்டியாக இருக்கும். இந்த தேசத்தை ஆக்கிரமிப்புக்காரர்கள் ஒப்பிச்சுட்டா சைனாக்காரங்க ஒப்பிச்சு, சைனா ஜனங்கள்கிட்ட சொல்லல, மாசூரி முட்டை. பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஜனங்கள்கிட்ட சொல்லல, அயூப் கான் ஒப்பிச்சுட்டா சொல்றீங்களா? ஒப்பிச்சா என்ன ஆகும்? இங்கே ஜனநாயகம் போல வச்சுக்கோங்களேன். போயிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கும் பிரிட்டனுக்கும் யோசனை பண்ணி பாருங்க. கேட்டாங்க சொல்லுவாங்க, பாகிஸ்தான் சைனா கூட போடுவோம், அதுக்காக நான் விட்டுறக்கூடாது, அதுக்காக என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்றீங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் மிரட்டான்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்னு நான் கேட்கிறேன். நாம் என்ன சொல்லணும் உலகத்துக்கு? எங்க நாட்டுக்கு விரோதமா யார் போர்க்கருவி கொடுத்தாலும் எங்க நாட்டு விரோதியாக யாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நமக்கு என்ன, நம்ம தலையில குண்டு போடுறதுக்கு, நம்மளை அடிக்கிறதுக்கு போர்க்கருவி கொடுத்தா அவன் கூட்டாளியா விரோதியா ஐயா சொல்லுங்க ஐயா. பஞ்சாயத்து சபா என்ன பண்ணும்? சண்டை போடாதுன்னு சொல்லணும். இல்லைன்னா உனக்கு ஒரு கம்பு வச்சுக்கோ, கிராமத்துல நீ ஒரு கம்பு வச்சுக்கோ, நீ ஒரு கம்பு வச்சுக்கோ, நீ ஒரு அருவாள் வச்சுக்கோ, அவனுக்கு ஒரு அருவாள் வச்சுக்கோ. அப்படின்னா என்ன அர்த்தம்? வெட்டிக்கோ குத்திக்கோ, அதான என்ன வேற என்ன நியாயம் கேட்கிறேன். நாம் போர் வேண்டாம், நமக்கு சண்டையும் நமக்கு தேவையில்லை. ஆனால் போர்க்கருவிகளை கொடுத்து சண்டையா உண்டாக்கிட்டு இருக்கீங்க, ஏன் உண்டாக்கணும்னு நான் கேட்கிறேன். ஆனால் இப்ப சமாதானம் இப்ப இருக்கு, சமாதானத்துக்கு நீங்க எல்லாம் பொறுப்பு, ஐக்கிய நாட்டு சபை எல்லாரும் பொறுப்பு, நாங்களும் பொறுப்பு. உங்களுடைய சமாதானம் நியாயமா இருக்கணும். நாங்க என்ன பண்ணுவோம்? பாகிஸ்தான்ல இருந்து நாங்க போக வரலாம் சமாதானத்துல. காஷ்மீர்ல இருந்து போகணும்னு சொன்னா நாங்க போவோமா? யோசனை பண்ணி பாருங்க. காஷ்மீர் நம்ம நாடு, அவனுக்கு போக சொல்றதுக்கு யாருக்கு உரிமை? ஒருத்தருக்கு உரிமை இல்லை. அங்கிருந்து போற பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் குழப்பாங்க. என்ன குழப்பாங்க? நம்ம சில இடத்துல காஷ்மீர்ல அந்த அசாத் காஷ்மீர் பக்கம் போயிருக்கோம். அங்க கூட போகணுமா வேண்டாமா, இருக்கணுமா வேண்டாமா, இதெல்லாம் கூட குழப்பறாங்களா இல்லையா? இந்த குழப்பம் எங்க இருந்து வந்து கேட்கிறேன். எங்கேயாவது உண்டா? திருடன் வீட்டுக்குள்ள வந்தா திருடன் தான் போய் சொல்லுவேன்னு பரவாயில்ல, அவன் வாசப்படி நின்றுகிட்டு இருக்கட்டும்னா எப்படியா?
இது மாதிரி அவங்க குழப்புறாங்க. அவங்க பல காலங்கள் இருக்கலாம். ஆனா கேட்டா நினைக்கிறோம்னா உலகம் அமைதியா இருக்கணும் இல்லையா? நல்ல எண்ணத்துக்கு நீ என்ன பண்ணும்? நீ அதுக்காக எங்கிட்ட போய் பரிசு கொடுத்துடணும் அப்படித்தானே? நீ உங்ககிட்ட இருந்து கொடுக்க ஏதாவது நல்ல எண்ணம் உனக்கு வேணும்னா எங்கிட்ட கொடுக்க வேண்டும். அப்படித்தான் பண்ணாங்க. அதிக நான் முசோடி கொடுத்தாச்சு, போ சமாதானம், ஏரியா சமாதானம் போ, அதுக்காக கொடுத்தேன். சமாதானம். அதிசயத்தை முசோடி எடுத்தானே, அப்ப என்ன பண்ணீங்க? பிளாக்கேட் பண்ண போறோம், நடவடிக்கை நடத்த போறோம், முற்றுகை போட போறோம் சொன்னீங்களே, முற்றுகை ஒழுங்கா பண்ணீங்களா? ஒழுங்கா ரகசியம் ஒப்பந்தம் பண்ணீங்க, பண்ணலையா? பண்ண சொல்ல முடியுமா? இப்ப பண்ண மாட்டீங்க நம்புறேன். பண்ணாலும் பண்ணீங்க, யாரு கண்டான்னு கேட்கிறேன்.